நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான varagu sakarai pongal தான் பார்க்க போகிறோம். அது ஒன் பாட்டில் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளானதாக varagu, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, இதுக்கப்புறம் வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, நெய் தேவையான அளவு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போது முதல்ல 1/4 கப் Moong dal, அதாவது பாசிப்பருப்பையும் வரகியும் போட்டு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெப் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து வறுக்காமல் கூட போடலாம். வறுத்து போட்டால் ஒரு ஃப்ளேவர் வரும், அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா கழுவிடலாம். ஒரு 2 தடவை கழுவிக்கலாம். இதுக்கப்புறம் 3 கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வைக்கணும். குக்கர்லன்னு பார்த்தீங்கன்னா 3 விசில் விடலாம். நீங்கள் ஓப்பனில் வேக வைக்கும்போது ஒரு 5-6 கப் தண்ணி ஊற்றிடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், விசில் வந்துடுச்சு. ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். லைட்டாக மட்டும் ஜென்டலாக மட்டும் நீங்கள் மேஷ் பண்ணால் போதும். ஸோ இதுலேயே நீங்கள் காரப்பொங்கலும் பண்ணலாம். இப்போது 1.5 கப் வெல்லம், அதுக்கப்புறம் 1 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 1 கப் தான் நான் போட்டிருக்கேன் வெல்லம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம். ஸ்வீட் அதிகமாக பிடிக்கிறவங்க 1.5 கப் போட்டுக்கலாம். ஸோ இது 3 நிமிஷம் பாயில் பண்ணதுக்கப்புறமா வடிச்சிட்டு தான் நம்ம ஊற்றணும். அதில் இம்ப்யூரிட்டிஸ் இருக்கும், அதனால். இதுக்கப்புறம் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் அந்த வெல்லத்துலேயே அந்த varagu குக் ஆகணும், நல்லா வேகணும். அப்போ தான் அந்த அந்த ஸ்வீட்டெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த varagu அரிசியில் இறங்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு சின்ன சின்ன முத்து மாதிரியே இருக்கும். அது வந்து உடஞ்சிராமல், ஆனாலும் அந்த varagu சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வேக வைக்கணும். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய். நெய் நிறையா பிடிக்கிறவங்க 1/4 கப் கூட போட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம் ஒரு அரை கடுகு சைஸ் தான் போடணும், ரொம்ப போட்டுறாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் கொடுக்குற அந்த ஃபீலிங்கை கொடுக்கும் இந்த பச்சை கற்பூரம். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. அந்தளவுக்கு ஒரு ஃப்ளேவர் இருக்கும் ஏலக்காயும் அந்த பச்சை கற்பூரம் சேரும்போது. ஸோ இதெல்லாமே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், ரொம்ப நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது இன்னும் டைம் ஆக ஆக என்னாகும் அப்படின்னா நல்லா இறுகும், கட்டியாகும். வெல்லம் லைட் கலராக இருந்தால் பொங்கல் லைட்டாக தான் இருக்கும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய், இதில் வந்து முந்திரி திராட்சையை போட்டு வறுத்து போட்டுடலாம். ஸோ இதுக்கெல்லாம் நெய் பிடிக்காதவங்க நீங்கள் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நான் முந்திரி திராட்சையும் போட்டுட்டேன். நல்லா வந்து ப்ரௌனாக வரைக்கும் நம்ம வறுக்கணும். வறுத்துட்டு நம்ம இதில் போட்டுடலாம்.
இப்போ இந்த ரோஸ்ட் பண்ண முந்திரி திராட்சையை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போவே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே இது வந்து வேகணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா நெய் தேவைப்படுறவங்க இந்த ஸ்டேஜ்லேயும் நெய்யை போட்டு வாழை இலையில் சர்வ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீடியோஸ், சிம்பிளான விளக்கங்களோடு இருக்கும். இதே மாதிரி நம்ம க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலே. அதுலேயும் 1800 ரெசிபிஸ் இருக்கும். அதுக்கப்புறமா சவுத் indian food start என்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 5000லேருந்து 8000 recipes step by step photos வீடியோவோடு இருக்கும். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.